பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவி அம்மா இருவரும் தலைவர்களை வணங்கி இந்த ராணிப்பேட்டை நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளிக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளராக போட்டியிடுகிற நமது வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இங்க இருக்கின்ற மக்களே சாட்சி. இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் சபர் திரு கே சி வீரமணி அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் மாவட்ட பொறுப்பாளர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு முக்கூர் சுப்பிரமணியன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் திரு வேல் அழகன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் சகோதரர் திரு ஆர் சீனிவாசன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு எம் எஸ் சந்திரசேகரன் அவர்களே, கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு மெல் ரா தமிழரசன் அவர்களே, திருமதி எஸ் கீதா சுந்தர் அவர்களே, திரு டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்களே, திருமதி ஜே ரமா பிரபா அவர்களே, திரு ஏ வலி அகமத் அவர்களே, திரு கே பி சந்தோஷம் அவர்களே, திரு டபிள்யூ ஜி மோகன் அவர்களே, திரு இப்ராஹிம் கலீலா கலீலா அவர்களே, திரு எம் சித்தார்த்தன் என்ஜினியர் விஜய் அவர்களே, திரு பூண்டி எம் பிரகாஷ் அவர்களே, திரு வி கே ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு எம் ஜி கொங்கணவன் அவர்களே, திரு என் சாரதி ஜெயச்சந்திரன் அவர்களே, திரு இ தேவேந்திரன் அவர்களே, திரு என் கே என் தினகரன் அவர்களே, திரு கே நாராயணன் அவர்களே, திரு பி வி மூர்த்தி அவர்களே, திரு எம் சி விஜயகாந்த் அவர்களே, திரு டி தினகரன் அவர்களே, திரு எம் முகமது உமர் பாரக் பாரூக் அவர்களே, திரு ஏ எஸ் பி சேதுராமன் அவர்களே, திரு கே எழிலரசன் அவர்களே, திரு டி தினகரன் அவர்களே, டாக்டர் கவிதா சிவராஜ் அவர்களே, திரு எஸ் செல்வம் அவர்களே, பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் திரு பி ஆனந்தன் அவர்களே, புரட்சி பாரத மாவட்ட செயலாளர் திரு காரை ஏ ஜான் அவர்களே, ஐ ஜே கே மாவட்ட நிர்வாகிகளே, தமாக கட்சி நிர்வாகிகளே, புதிய நீதி கட்சியுடைய நிர்வாகிகளே, இங்கே திரளாக குழுமிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற கழக நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, நாம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற நிர்வாகிகளே, தொண்டர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, வியாபாரிகளே, தொழிலாளர் நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, மகளிர் சேர்ந்த சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்றைக்கு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலேதான் நீங்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தீர்கள். வேலூர் மாவட்டத்தை பிரித்து ராணிப்பேட்டை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும் என்று உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக இன்றைக்கு ராணிப்பேட்டை தலைமையாக கொண்டு புதிய மாவட்டத்தை தோற்றுவித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. ஒரு மாவட்டத்தை பிரித்து பிரித்து தனியாக இயக்க வேண்டும் என்று சொன்னால் சுமார் நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்க வேண்டும். பல்வேறு துறை சேர்ந்த அலுவலர்கள் வர வேண்டும். மாவட்ட ஆட்சியாளர்களும் காவல்துறை மாவட்ட மாவட்ட காவல்துறை கண்காணி கண்காணிப்பாளர்களும் இன்னும் அதை சார்ந்த பல அலுவலகங்கள் ஒரு மாவட்டத்தில் வருவதற்கு அரசு சுமார் நானூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அந்த இந்த மாவட்டத்தை பிரிப்பதற்காக நீங்கள் வைத்த கோரிக்கையை, பல வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்துல அடியோடு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதற்கு காரணம் போதைப் பொருள் விற்பனை. இன்றைக்கு போதைப் பொருள் பல வடிவத்துல வெளியிலே வந்து மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அதை பயன்படுத்தி சீரழியக்கூடிய சூழ்நிலை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு மாநிலம் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்க வேண்டும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ஒரு மாத காலத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டுவிட்டது. எங்கே பார்த்தாலும் தமிழகத்தில் கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை. அந்த போதைப் பொருள் விற்பனையால நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அதற்கு அடிமையாகி அதை பயன்படுத்தி சீரழியக்கூடிய காட்சி இன்றைய தினம் நாம் பார்க்கப்படுகிறோம். இதனால அவர் மட்டும் சீரழிவில்லை, அந்த குடும்பமே, அவரை நம்பியிருக்கின்ற குடும்பம் நடு தெருவில் வருகின்ற சூழ்நிலையை இந்த ஆட்சியை பார்க்கப்படுகிறது. இந்த போதை ஆசாமிகளால் தான் இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கொலை, கொள்ள, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை.
தினந்தோறும் நம்முடைய செய்தித்தாளை பார்த்தாலும் சரி, ஊடகத்தால பார்த்தாலும் சரி, வலைதளத்துல பார்த்தாலும் சரி, இன்றைக்கு தமிழகத்திலே கொலை நடக்காத நாளே இல்லை. அந்த அளவுக்கு தமிழகம் கொலை நிறைந்த மாநிலமாக மாநிலமாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும்.
அம்மா நில்லுமா இங்கே.
தமிழ்நாட்டில் மட்டும் கடந்த ஏழு மாதத்துல எட்நூத்தி ஐம்பது கொலைகள் நடந்திருக்கு. எட்நூத்தி ஐம்பது கொலைகள் இந்த ஏழு மாசத்துல. நம்ம கடந்த பதினெட்டு நாட்கள்ல இந்த மாவட்டத்தில் அறுபத்தி மூணு கொலைகள் நடந்திருக்கு. அறுபத்தி மூணு கொலைகள் இந்த மாவட்டத்தில் மட்டும் நடந்திருக்கு. ஆக தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சீர்திருத்தம் என்பதற்கு இதுவே சான்று. ஒரு மாநிலம் அனைத்து துறையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் அதிலே முதல் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்க வேண்டும். சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்தால்தான் எல்லா துறையும் சிறந்து விளங்கும். ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு சட்டம் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற நிலையை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது குடும்ப கட்சியா மாறிடுது. இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கிறவர்தான் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர முடியும் என்ற நிலை தமிழகத்திலே உருவெடுத்து விட்டது. இன்றைக்கு குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். தமிழகத்தில் குடும்ப ஆட்சி வேணுமா? தமிழகத்தில் வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா? ஆக இன்றைக்கு தமிழகத்தை ஒரு குடும்பம் சுரண்டி வருவதை தடுத்து நிறுத்துகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஆக ஒரு குடும்பம் பிழைப்பதற்காகவா இந்த தமிழக மக்கள் இருக்கின்றார்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாளுக்கு நாள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தேய்ந்து கொண்டு போய் தேய்ந்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் இன்னைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர்கள் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று ஸ்டாலின் கெஞ்சாத கொடுமையா மக்களை கெஞ்சிக் கொண்டிருக்கின்றார். ஓரணியில் தமிழ்நாடு, அப்படிதான் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெயரை சூட்டி இன்னைக்கு வீடு வீடாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களிடத்துல செல்வாக்கை இழந்திருக்கின்றது, அது கட்சியிலே செல்வாக்கை இழந்திருக்கு என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார்கள், கட்சியுடைய செல்வாக்கும் அந்த கட்சி இழந்து விட்டது. ஆகவேதான் வீடு வீடாக போய் பிச்சை எடுப்பதை போல மக்கள் வீட்டு மக்களுடைய கதவை தட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேருங்கள் சேருங்கள் என்று கெஞ்சுகின்ற நிலை தமிழகத்திலே திமுக வந்துள்ளது.
ஆனால் ஐம்பத்தி ஆறு மாநில மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் சிந்தித்தார்கள். குடும்பத்தில் இருக்கிறவருக்கு யார் யாருக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும், அந்த சிந்தனையில் தான் இந்த விடியா திமுக அரசு செயல்பட்டது. அந்த குடும்பத்தில் இருக்கிற உதயநிதி முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் சாதனையில திரு உதயநிதி அண்ணா திமுக இப்படி ஒரு திட்டமாவது இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே கொண்டு வந்து அந்த மக்களுக்கு நன்மை பெற்றிருக்கிறார்களா? கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் குடும்ப சிந்தனை தான். அப்போ திரு ஸ்டாலினோ ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுது குடும்பத்தை சிந்தனை தான் மேலோங்கி இருக்கின்றது. ஓட்டு போட்ட மக்களை பற்றி கவலை இல்லை. ஓட்டுகளை வாங்குவதை கவர்ச்சிகரமா பேச மக்களை பற்றி கவலை இல்லை. ஓட்டுகளை வாங்குவதை கவர்ச்சிகரமா பேசுவாங்க. ஆனா ஓட்டு சட்டமன்ற பொது தேர்தல், அந்த தேர்தலில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. ஐநூத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள். அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் இப்பொழுது அறிவிப்புகள் அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் இப்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார். தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்ய பேசிக் கொண்டு வருகிறார். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டாங்களா? நூறு நாள் வேலை திட்டம் பணிபுரிகின்ற பணியாளர் நூத்தி ஐம்பது நாள் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? அந்த நூறு நாள் திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பளம் உயர்த்த உயர்த்தாங்களா? அதுபோல மாத மாசம் மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் மானியம் நூறு ரூபாய் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? அதே மாதிரி நம்முடைய மாணவர் செல்வங்கள் அவர் கல்வி விற்பது, அதே மாதிரி நம்முடைய மாணவர் செல்வங்கள் அவர் கல்வி விற்பதற்கு வங்கிக்கு வங்கியில் வாங்கிய கடன் ரத்து நாங்கள் ரத்து பண்ணாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்க, குறைச்சாங்களா? அதே போல நீட் தேர்வு ரத்து ரத்து பண்ணாங்களா? ரத்து பண்ணாங்களா? ரத்து பண்ணல. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசினாரு?
அவர் கொஞ்ச நேரம் பேச்சு கேட்டீங்கன்னா அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று நம்பிவிடுவீர்கள். திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறுத்தப்பட்ட லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு கொடுக்கப்படும். கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளி படித்த மாணவர்கள் செல்வர் திறமையானவர்களாக நல்ல விஞ்ஞான கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை அதிமுக அரசு வந்தவுடன் அந்த மாணவ செல்வனுக்கு லேப்டாப் கொடுத்து ஒரு திறமையான மாணவர்களாக உருவாக்கப்படும். அதோடு எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறான், நாங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனே தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எல்லா குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவி கொடுப்பதாக எப்பொழுது பார்த்தாலும் பேசிக் கொண்டிருக்கிறார். தானா வந்து கொடுக்கல, இங்க இருக்கின்ற நம்முடைய தாய்மார்கள் பட்ட கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல. தேர்தல் நேரத்தில் அறிவிச்சாரு, ஆனா அதை கொடுப்பதற்கு இருபத்தி எட்டு மாதம் அண்ணா திமுக கட்சி தான் போராடியது. சட்டமன்றத்தில் நாங்க பேசுறோம், பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில பேசுறோம், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசினோம். நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அதை நம்பித்தான் தாய்மார்கள் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்திருக்கிறீர்கள், மறந்து விடாதீர்கள். ஆகவே உடனடியாக குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற அந்த உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடரும். பிறகு வேற வழி இல்லாம ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு எப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்பு மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுப்பதா சொல்றார். ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் போயிட்டுது, மே முப்பத்தி ரெண்டு மாசம் தான் மக்களுக்கு கிடைக்குது. இப்போ இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாசம் தான் இருக்குது. அப்ப ஐம்பத்தி ரெண்டு மாசம் உருண்டு ஓடிக்கிட்டு எட்டு மாசம் தான் கிடைக்கும். அப்ப முப்பது கொடுக்கல. அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறது, தேர்தலுக்கு உங்களுடைய வாக்கு தேவை. அதனால இந்த ஏழை மக்களை மையமாக கொண்டு இன்றைக்கு விதிகளை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேருக்கு கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார். இவர்களுக்கு ஒரு எட்டு மாதம் கிடைக்கும்.